வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர். எப்படியோ ஜிகே மணி பையன் தமிழ்குமரனுக்கு பாமகவில் அதே பதவியை கொடுத்தார், இளைஞர் சங்க தலைவர். முதல்ல கொடுத்ததான் அன்புமணி டஃப்பு, அவர் தலைவராக போட்டார். அதோடு சேர்ந்து இளைஞர் அணி தலைவர் சொல்லிட்டு தமிழ்குமரனுக்கு கொடுத்தாரு. அன்புமணிக்கும் ஜி கே மணிக்கும் ஒத்தே வராது, இன்றைக்கும் ஒத்து கிடையாது. பார்த்தாரு தமிழ்குமரனை பதவியிலிருந்து அதில் நீக்கிட்டு மற்றபடி வந்து பொண்ணோட பையன் முகுந்தனை நியமிச்சார். அதுவும் அன்புமணிக்கு பிடிக்கல. தமிழ்குமரனை நியமிச்சதும் அன்புமணிக்கு பிடிக்கல, முகுந்தனை நியமிச்சு அன்புமணிக்கு பிடிக்கல. ஆமாம், இப்படியே நியமிச்சுட்டே வந்தா. முதல்ல வந்து தமிழ்குமரன் அடுத்த பையன், மற்றபடி இது வந்து சொந்தக்கார பையன். ரெண்டுக்குமே எதிர்ப்புன்னா அப்புறம் யார் தான் போடுறது? திருப்பி இவரே போடுறதா? இவர் தான் நியமிச்சாச்ச தலைவரா? அப்படிங்கிறப்ப திரும்ப திரும்ப சொந்தத்துக்குள் போடக்கூடாது, அடுத்தவனையும் போடக்கூடாதுன்னா அப்புறம் இவர் விருப்பத்துக்கு என்ன இருக்கு? எதையோன்னு சொல்ல வேண்டியதுதானே. அதெல்லாம் பிரச்சனையே ஆரம்பம். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பம். அப்புறம் அது தொடர்ந்து போய் இன்னைக்கு கட்சி சின்ன பின்னமாக ரெண்டாக உடஞ்சாச்சு. அதிமுக ஏழா எட்டா உடஞ்சு கிடக்குது, பாமக ரெண்டா உடஞ்சு கிடக்குது, முடிஞ்சு போச்சு. இப்போ தேர்தல் வரக்கூடிய நேரம் நியமிக்கணும் இல்லையா? இளைஞர் சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள் பாருங்கள். விஜய் சம்பந்தப்பட்ட வகையிலே இளைஞர் அணி தொண்டர் அணியே இல்லை, அதனால தான் பிரச்சனைங்க பயங்கரமாக நாற்பத்தி ஒரு பேர் சாவு. என்னன்னு கேட்டால் எந்த ஒரு பதிலுமே இல்லை. ராமதாஸ்னு கேட்குறாங்க, என்னங்க மரக்காணம் சம்பந்தப்பட்ட வகையில் உங்களை கைது பண்ணாங்க, விஜய் ஏங்க இன்ன வரைக்கும் கைது பண்ணல அப்படின்னு கேட்டால் இவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்ல, எல்லாம் என்னப்பா பண்ணுறது, சமூக வலைத்தளத்தில் தப்பு தப்பாக போடுறாங்க, விஜய்க்கு ஆதரவாக போடுறாங்க போல இருக்கு, அன்னைக்கு இருந்திருந்தா எனக்கும் ஆதரவாக போட்டிருப்பாங்க, என்னையும் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க அப்படி ரொம்ப சகஜமாக சொன்னதாக இன்னைக்கு ஒரு தகவல். எப்படியோ பாமகவில் இளைஞர் அப்படிங்கிற காலியாக இருந்தது, அதே நேரத்தில் செயல் தலைவர் பதவி காலியாக இருக்குது. அதை யாரை போட போகிறாருன்னு தெரியல. ஸ்ரீ காந்தி தான் போடுவார், மகளை அதுதான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. அவரையும் போட்டார்னா அப்புறம் அடுத்தது வந்து கூட்டணிங்கிற ஒரு கான்செப்ட். மற்றபடி வந்து இது ஃபுல்லாக ஆன பின்னாடி தான் அன்புமணி சம்பந்தப்பட்ட வகையில் இன்னும் பிரச்சனைகள் இருக்குது, சாதாரணம் கிடையாது. கோர்ட்டு கேஸ் இப்போயே தேர்தல் ஆணையம் போயாச்சு, அப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு இருக்குது. எப்படியோ உடஞ்ச பாமக உடஞ்சதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இளைஞரை தலைவரை போட்டாலும் சரி, செயல் தலைவராக பொ பொண்ணவே போட்டாலும் சரி, இணையக்கூடிய அளவுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப இதுக்கு வந்து மூத்த தலைவர்கள்லாம் வந்து ஒன்றாக சேர்ந்து உட்காந்து என்ன பஞ்சாயத்து பண்ணாலும் சரி, அன்புமணி ஒப்புக்கொள்வதாக தெரியவில்லை. என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன் ராமதாஸ் ராமதாஸ் தான். ஆமாம், அவருக்கு உண்டான ஒரு மரியாதை இங்கே இருப்பதாக இன்னும் தெரியாது.